Subscribers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த டேவோட ஹையை வந்து கன்ஃபர்மேஷனில் இந்த லாஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில், ஓகேங்களா? லாஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த லோ இந்த ஹை, ஓகே, பிரேக் அவுட் பக்கம் என்ட்ரி போகலாம் கண்டிப்பாக. ஸோ இருபத்தாறாயிரத்தி இரநூறு ஸ்டாப்லாஸ், பிலோ வந்து செல் ட்ரெண்ட், ஓகேங்களா? ஸோ எப்போ வந்து மார்க்கெட் கன்ஃபர்மேஷன் கொடுக்குதோ அப்போ என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணுறப்போ எக்ஸிட் ஆகிடுங்க. இருபத்தாறாயிரத்தி இரநூறு பிரேக் அவுட் பண்ணுறப்போ எக்ஸிட் ஆகிடுங்க. பிலோ வந்து வெயிட் பண்ணி என்ட்ரி எடுத்துக்கங்க. இல்லை அப்படின்னா மார்க்கெட்டு பிரேக் அவுட் ட்ரேடிங், இது ஸ்டாப் லாஸு இல்லைன்னா buy at buy at low sell at high stop loss level, okay. இதுதான் நிஃப்டியோட வியூ, ஓகேங்களா? ஸோ ஏதாவது என்ட்ரினா இப்போ எடுத்துக்கலாம். Okay, thank you.